ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பாசிப்பருப்பு பாயசம் எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாசிப்பருப்பை வந்து நல்லா வறுத்தெடுக்க போகிறோம். நம்ம வந்து பாசிப்பருப்பை வந்து லேசாக வறுத்தெடுத்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து ஃப்ளேவர் வந்து இன்னும் நல்லா இருக்கும். நம்ம அதனால் இப்போ எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்கல, வெறும் கடாயில் சேர்த்து பாசிப்பருப்பு வந்து செவந்துடக்கூடாது. கொஞ்சம் மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாசிப்பருப்பு வந்து லேசாக சூடு வர ஆரம்பிச்சுட்டு இந்த டைமில் வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி இப்போ அதே மாதிரி சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஸ்லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பு வந்து நல்லா வறுபட்டுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 தண்ணி வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து குக்கரில் சேர்த்து வேக வைக்க போகிறோம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். நம்ம இப்போ பருப்பு வந்து ஆறட்டும். அதுக்குள்ளாடி நம்ம தண்ணி வந்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ நம்ம குக்கரில் சேர்த்து வேக வைக்கிறதுனால 1 கப்பு பருப்புக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம், தாராளமாக போதும். இப்போ நம்ம தண்ணி வந்து கொதி வர டைமுக்குள்ளாடி பருப்பை வந்து ஒரு 2லேருந்து 3 தண்ணி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி கொதி வரட்டும். இப்போ தண்ணி வந்து கொதி வர ஆரம்பிச்சுட்டு நம்ம இப்போ 3 தண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்துருக்க பாசிப்பருப்பு அதில் சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு, ஜவ்வரிசி, பச்சரிசி எல்லாம் சேர்த்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு பாசிப்பருப்பு அளவு தண்ணி அப்படி இல்லைன்னா நீங்கள் பாசிப்பருப்பு வந்து முங்குற அளவுக்கு தண்ணி வச்சாலும் கரெக்டாக இருக்கும். நம்ம இதை வந்து இப்போ 3ல இருந்து 4 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். ஏன் அப்படின்னு சொன்னால் பாயசத்துக்கு வந்து கொஞ்சம் நல்லா குழைவாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் சேர்த்துட்டு ஒருக்கா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம இப்போ வந்து பருப்பு வேகிறதுக்குள்ளாடி கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் வந்து நான் ஃபுல்லாக வந்து எடுத்துட்டு இந்த சிரட்டையிலேருந்து அப்படியே நம்ம வந்து இலக்கி எடுத்துட்டு பேக்கில் இருக்க ப்ரௌன் கலரில் இருக்க வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துருக்குறோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் திருவி கூட எடுத்துக்கலாம், எப்படி வேணால் செய்யலாம். இப்படி நீங்கள் வெட்டி எடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பல்ஸ் மோடில் போட்டு ஒருக்கா ஓட்டிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பால் வந்து கொஞ்சம் நல்லா திக்காக எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இப்போ குக்கர் வந்து கேஸ் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வெல்லத்தை வந்து காய்ச்சி எடுத்துடலாம். அது தூசு ஏதாவது இருந்து அப்படின்னு சொன்னால் நம்ம காய்ச்சி வடிகட்டி எடுத்துட்டா நமக்கு வந்து பாயசம் வந்து குடிக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இடையில வந்து திப்பி திப்பியாக தேவைப்படாது. இப்போ இதுக்கு வந்து நம்ம 1 கப்பு பருப்பு எடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து 1.5 கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். நம்ம 1.5 கப்பு வெல்லம்னு சொல்லும்போது வந்து ஸ்வீட் வந்து உங்களுக்கு ரொம்ப திகட்ட அளவு இருக்காது, இருந்தாலும் போதுமாக இருக்கும். அப்படி இல்லை ரொம்ப கொஞ்சம் ஸ்வீட்டாக வேணாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் 1க்கு 2 வரைக்கும் எடுத்துக்கலாம். 1 கப்புக்கு பருப்புக்கு 2 கப்பு வெல்லம் வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம இப்போ காய்ச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ வெல்லம் வந்து கட்டியெல்லாம் கரைஞ்சிட்டு நம்ம இந்த டைமில் வந்து அதை இறக்கி வச்சிடலாம். நம்ம ஃபில்டர் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ குக்கர் வந்து கேஸ் ரிலீஸ் ஆகிட்டு இந்த டைமில் நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிருக்கு பாருங்க. நல்லா ஒருக்கா கரண்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வெல்லத்தை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி இதில் சேர்த்துடலாம். ஃபில்டர் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப்ல தான் இருக்குது. இது நல்ல பாகு வெல்லம் உங்களுக்கு, அதனால கலர் வந்து நல்லா திக்காக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம நட்ஸ் எல்லாம் வறுத்து எடுத்துடலாம். நெய் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ வந்து நட்ஸ் வந்து கேஷ்யூ நட் வந்து கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவை நீங்கள் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் வந்து தேங்காய் தான் நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தேங்காய் சில்லு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தது தான் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துருக்கிறேன். இப்போ நான் இது கேஷ்யூ நட் வந்து கொஞ்சம் வறுத்த கேஷ்யூ நட் தான், அதனால் அதை லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தேங்காயை சேர்த்து நல்லா சிவக்க வறுத்து எடுத்துடலாம். ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்க, தேங்காய் வந்து கொஞ்சம் சிவக்க ஆரம்பிச்சுட்டு இந்த டைம்ல வந்து நம்ம நட்ஸையும் சேர்த்துடலாம். நீங்க வந்து வறுக்காத நட்ஸ் அப்படின்னு சொன்னா இப்போ கிஸ்மிஸ் பழம், கேஷ்யூ நட் எல்லாமே ஃபர்ஸ்ட் முதல்ல வறுத்து எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா தேங்காய் வறுத்துக்கோங்க. உங்க விருப்பம் தான், எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். அதே போல பாசிப்பருப்பு பாயசத்துல வந்து நம்ம இப்போ லாஸ்டா வந்து தேங்காய் பால் சேர்ப்போம். நீங்க வந்து இந்த பசும்பால், பாக்கெட் பால் அந்த மாதிரி பால் எதுவுமே சேர்த்துட வேண்டாம். இப்போ திக் மில்க் இருக்கு அப்படின்னு சொன்னா கோகனட் மில்க் லாஸ்டா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை ரெண்டாம் பால், முதல் செகண்ட் பால், அப்படி தேர்டு மில்க் அப்படின்ட்டு கொஞ்சம் தண்ணியெல்லாம் எடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னா நீங்க அந்த மாதிரி தண்ணியான தேங்காய் பால் வச்சு வேக வைக்கும்போது நீங்க வந்து தண்ணி நம்ம மெஷர் பண்ணி 3 கப்பு சேர்த்தோம்ல அந்த டைம்ல சேர்த்துக்கோங்க.
அப்படி இல்லைன்னா லாஸ்ட்டாக மட்டும் தேங்காய் பால் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ நம்ம வறுத்தாச்சு. இதை எடுத்து கீழே வச்சுட்டு தேங்காய் பால் ஏலக்காய் சேர்த்து பாயசம் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்க, வெள்ளெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடியாக வச்சுருந்தோம். அதில் வந்து இப்போ தேங்காய் பால் சேர்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து தட்டி வச்சிருந்த ஏலக்காய் அதில் சேர்த்து கொடுத்துடலாம். நான் இப்போ ஒரு 3 ஏலக்காய் தான் தட்டி சேர்த்துருக்குறேன். இப்போ இது கூட வந்து இது முதல் பால் நல்ல திக்காக இருக்கு பாருங்க. உங்களுக்கு தேவைக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக வேணாம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா போதும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ஊற்றின பிறகு ரொம்ப கொதி வர வேண்டாம். நம்ம ஏற்கனவே எல்லாம் வறுத்து வேக வச்சது தான். இப்போ தேங்காய் பாலோட மிக்ஸ் ஆகட்டும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம தேங்காய் பால்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இனி வந்து கொதிக்க விட வேண்டாம். கொதி வர்ற ஸ்டேஜ் ஆகிட்டு நம்ம இந்த டைமில் வந்து நம்ம வறுத்து வச்ச நட்ஸை வந்து அதில் தட்டிட்டு சர்வ் பண்ணிடலாம். இதை விட வந்து நம்ம பாசிப்பருப்பு வந்து சாப்பிடும்போது இன்னும் 2 இன்க்ரீடியன்ஸ் கூட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னு வைங்க, டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். அது என்னன்ட்டு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து பாயசம் ரெடி ஆகிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மெத்தடில் நீங்கள் பாயசம் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இந்த மெத்தட் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதை மாதிரி நல்லா பப்படம் ஒரு 2-3 எண்ணத்தை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. அது கூட உங்களுக்கு தேவையான பழம் வந்து எல்லா பழமும் இதுக்கு சூப்பராக இருக்காது. ரசவேலி பழம் இதுக்கு நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் சிங்கம் பழம் எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுற பழத்தை எடுத்து அதே மாதிரி இதில் மேஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. மேஷ் பண்ணி சேர்த்துட்டு இதுக்கு மேலே சூடாக பாயசத்தை ஊற்றி சர்வ் பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.